கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தென்னார்காடு மாவட்டம் சோகும்பத்தை சேர்ந்தவர் பாண்டுரங்கன். நல்லான் பிள்ளை பெற்ற கிராமத்தை சேர்ந்த ஆசிரியர் ரங்கநாதனிடம் 86ஆம் வருடம் ரூபாய் 15,000 கடன் வாங்கினார். கடன் வாங்கிய ரூபாயை திரும்ப கொடுக்காமையால் ஆசிரியர் போலீசில் புகார் செய்தார். கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டதாக போலீஸ் விசாரணையில் சாதித்தார் பாண்டுரங்கன். பணத்தை கொடுத்து விட்டதாக சத்தியம் செய்தால் பணத்தை கேட்பதை விட்டுவிடலாம் என்றார் ஆசிரியர் ரங்கநாதன். போலீஸ் முன்னிலையில் கொஞ்சமும் பயமின்றி பாண்டுரங்கன் சத்தியம் செய்யும் காட்சி அரங்கேறியது. போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியேறும் போது பாண்டுரங்கன் ஓ என்று கதறினார். ஐயோ, இரண்டு கண்ணும் காணவில்லையே, தப்பு செய்து விட்டேனே என்று அழுது புரண்டார். இதைத்தான் சங்கீதம் 63ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். தேவ ஜனமே, பொய் பேசுகிறவர்கள் தாங்கள் பெரிய புத்திசாலிகள் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். பெற்றோரை ஏமாற்றுகிறது புத்திசாலித்தனம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக வாலிபர்கள் பெற்றோரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றோர்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அநேக தவறுகளை செய்வதனால் மிகுந்த புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுக்கே குழி வெட்டுகிறார்கள் என்று இன்றைக்கு அநேகர் அறியாதிருக்கிறார்கள். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நாம் எவ்வளவு காரியத்தில் உண்மையா இருக்கிறோம் அல்லது எவ்வளவு காரியத்தில் பொய் சொல்லுகிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நாமும் சில நேரத்தில் அநேக பொய்களை எளிதாய் சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும். பொய்களை மறைத்து வாழ்கிற நீங்கள் புத்திசாலிகள் அல்ல. ஒருவேளை அப்படி நான் எல்லா தவறையும் எளிதாய் மறைத்து விடுகிறேனே, எனக்கு பொய் சொல்வது மிகவும் சுலபமானது, நான் மிகுந்த புத்திசாலி, நான் தவறு செய்வதை என் வாயிலிருந்து ஒரு நாளும் வாங்க முடியாது, அவ்வளவு கவனமாய் இருப்பேன், என்னை போல புத்திசாலி இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு சிந்தித்து சீர்பட வேண்டிய நேரம் இது. ஆண்டவர் பொய் பேசுகிறவர்களை அருவருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எத்தனை பொய்களை எளிதாய் சொல்லுகிறோம் என்பதை சிந்தித்து இனியாவது பொய் சொல்லாமல் இருக்க அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.